ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத் கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமசதசே நமசதசஸ்பதயே நமசகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நமப்பிருதிவே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்திக்கிறோம். 711வது நாமாவளி சாது.
ஸம்ப்ரதாயேஸ்வரி சாத்வி குருமண்டலரூபிணி.
இந்த சாதுன்னா என்ன அப்படின்னா, உலகியல்ல சாதுன்னா சன்னியாசின்னு ஒரு பேர். சாது அப்படின்னு வழக்க சொல்லலாம் பார்த்தா நல்லதுன்னு அர்த்தம். சாது சாதுன்னா நல்லது நல்லதுன்னு அர்த்தம் வழக்கு சொல்லல இருக்கு. நம்ம பொருள் மாதிரி இந்த நாமாவளியை எடுத்து பார்க்குறோம், உச்சிதமானது சிரேஷ்டமானது அப்படின்னு சொல்கிறோம். அம்பாள் சிரேஷ்டமானவள்னு சொல்லணும்னு அவசியம் இல்லை. இயல்பாவே அவ சில குணங்கள், அதாவது தங்கம் இயல்பாகவே பிரகாசிக்கும். ஆனால் இந்த மற்ற உலோகங்கள் அதை பட்டை தீட்டுறதுனாலேயோ மற்ற விஷயங்களை கொண்டு வர்றதுனாலேயோ அப்போ தான் அது பிரகாசிக்க முடியும். ஒரு வைரம்னா பட்டை தீட்டணும், தீட்டினா தான் பிரகாசம். அதாவது மேக்கப் போட்டால் அழகு அப்படின்னு சொல்கிறத விட சுபாவத்திலே அழகுன்னு சொல்கிறது வித்தியாசம் இருக்கும். பிறக்கும் போதே அழகு. அந்த மாதிரி ஒரு உயர்நிலையை சாது என்று சொல்கிறார்கள். ஆதிபைரவ சாது தியானம் அப்படின்னு ஒரு தியானம் இருக்கு. சாதுன்னா அஹிம்சை, யாரையும் யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்க மாட்டா. இந்திரிய நிகிரகம், பிரம்மச்சாரியா இருப்பா, கல்யாணம் பண்ணிட்டு இருக்க மாட்டா. க்ஷமா, ரொம்ப பொறுமையா இருப்பா. என்னதான் கோவப்படுத்துகிற மாதிரி நம்ம அவள்கிட்ட பேசினாலும் அப்படியே சிரிச்சுட்டே போயிடுவா. ஒரு அதண்டு கூட பேச மாட்டா. க்ஷமா. ஞானம், அவ எந்த விஷயத்திலையும் அவளால் பிரவர்த்தி பண்ணி சொல்ல முடியும். அவ நினைச்சா இந்த சாதுங்கிறவாளுக்கு உண்டான பண்பை சொல்ற. அந்த மாதிரி அம்பாள் வந்து அந்த சாது அப்படிங்கிற நாமாவளியை பேர் சொல்லி வணங்கிறது அப்படிங்கிறது அவ்வளவு நன்மையை தரும். அப்போ ஞானம் எந்த ஒரு விஷயத்துல எடுத்தாலும் அதில் உத்தமமான விஷயங்களை சொல்லக்கூடியவாளாக இருப்பாள். தபஸ் அப்படின்னா வழுவாமை உடையவர்களாக இருப்பார். ஒரு கொள்கை வச்சுட்டு இருப்பாள், அந்த கொள்கையிலேருந்து வழுவ மாட்டாள் கடைசி வரைக்கும், யாருக்காகவும் எதுக்காகவும் எந்த சூழ்நிலையும் தலையே போனாலும் பயப்படுறதில்லை தன்னுடைய கொள்கையை பொறுத்த வரைக்கும். தானம் அடுத்த வாளுக்கு கொடுக்கக்கூடிய பண்புடையவாளாக இருப்பாள். இப்போ வழுவாமை அடுத்த வாளுக்கு கொடுக்கறது தானம். இப்போ இந்த மாதிரி ஒரு உயர்ந்த 8 பண்புகள், அகிம்சா, இந்திரிய நிகிரக, க்ஷமா, ஞான, தப, சத்திய. சத்தியத்தை நாடியவர்களாக யார் இருக்கிறார்களோ அவர்கள் அனைவரும் சாது. சத்தியம்னா மாறாத பொருள், எப்பொழுதும் உள்ளது. பிரம்ம விசாரம் அப்படின்னு சொல்லலாம் சாக்த சித்தாந்தத்தில். சத்தியம்னா தான் பிரம்ம விசாரம். அப்போ ஆத்ம விசாரம்னு சொல்லலாம். பாவம் அப்படின்னா என்னன்னா, சதா சர்வ காலமும் இந்த சாதுக்கள் இறைவனை அல்லது இறைவியை, இந்த இடத்துல நம்ம இறைவியை சொல்லணும். சிவசக்தி சாமியம், லலிதா பரமேஸ்வரி, இவாளையெல்லாம் சக்தின்னு சொல்கிற வழக்கம். அந்த சக்தியை தன்னுடைய தாயாராகவோ மகளாகவோ தோழியாகவோ வணங்கும் கடவுளாகவோ ஆளும் அரசியாகவோ அப்படியே நினைச்சுட்டு அந்த பாவத்திலே தான் வாழ்வாள். அது பேர் பாவம்னு பேர், இருத்தல் இயல்பு. இந்த பாவங்கிறது ஒன்றும் சாதாரணமான விஷயம் இல்லை. பாவனா கம்மியானமா பின்னாடி நாமாவளி ஏற்படுறது. இந்த 8 உயர்ந்த பண்புகளையும் ஒருங்கே சேர்ந்த பண்பிற்கு சாது என்று பெயர். அதில் பாவம் ஒன்றே போகிறோம். நான் அந்த ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்கிறேன். என்ன அப்படின்னா, சாதாரணமாக அம்மாவா நினச்சிட்டு பார் அந்த சன்னியாசி, அம்மாவா அம்பாளை நினச்சிருக்கார். ஒரு நாளைக்கு சரியான பயத்த பசி, அந்த சன்னியாசி சிதம்பரத்துக்கு போகிறார். அன்னம்பாலிக்கும் தில்லை திருச்சிற்றம்பலம்னு சொல்லியிருக்கு, எனக்கு வயத்தை பசிக்கிறது, இவ்வளவு நாழி சோறு கொண்டு வர்றதுக்கு உனக்கு லேட்டாகிறதா அப்படின்னா, லேட்டுங்கிறது நான் ஆங்கிலத்தில் சொல்கிறேன், அதை இவ்வளோ காலதாமதமாகறதா அவர் என்ன சொன்னாருங்கிறது நமக்கு தெரியாது, உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு சொல்கிறேன் அந்த செவி வழி செய்தி. இவ்வளவு காலதாமதமாகிறது, நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன், நீ எல்லாம் ஒரு தாயாரா அப்படின்னு கோபமாக சாபம் விடுறதுக்கு நான் இங்கே தாண்டா இருக்கேன், தட்டை வச்சுன்னு தோ வந்துட்டேன்டா அப்படின்னு அம்பாள். நேரடியா சாட்சாத் சிவகாம சுந்தரி.
அப்போ அந்த பாவத்துக்கு எவ்வளவு வல்லமை இருக்கும் பாருங்க. அம்மா கிட்ட எப்படி கோச்சுப்பாரோ அதே மாதிரி சிவகாம சுந்தரிகிட்ட கோச்சுக்கிறாரு. சிவகாம சுந்தரி நேரடியாக வந்து உணவு போடுறான் அந்த சன்னியாசி. ஏன்னா நான் இதோ வந்து தானடா இருக்கேன், அதுக்குள்ளே என்ன அவசரம், நீங்கள் அம்மா மாதிரி பேசுனா அவளும் பிள்ளைகிட்ட எப்படி பேசுவாளோ அதே மாதிரி பேசுவா. அப்போ எவ்வளவு உயர்ந்த பண்பு பாருங்க. இப்போ இந்த சாதுங்கிறது என்னன்னா சாதன நாமாவளி. சாதன நாமாவளின்னா என்ன? இறைவியை எந்தெந்த வழியிலே அடையலாம், இறை அனுகிரகத்தை எந்தெந்த வழியிலே பெறலாம், இறை அருள் அனுபவத்தை எப்படி அனுபவிக்கலாம் அப்படிங்கிற பண்புகளை எல்லாம் நமக்கு வரையறுத்து தருகிறது இந்த சாது பண்புகள். உபாசனாக்காரர்களுக்கு இது ரொம்ப முக்கியம். இதில் சொன்ன எல்லா பண்பும் இதுதான் அம்பாளுக்கு பூஜையே, புஷ்பமே தான் அஷ்ட புஷ்பம் சாத்துறதுன்னு சொல்லுவா. இதுதான் மிகச்சிறந்த பூஜை. இந்த 8 பண்புகளையும் இணைந்த பண்புக்கு சாதுன்னு பேரு. அந்த சாதுங்கிற பண்பை மக்களுக்குள்ள உற்பத்தி பண்ணக்கூடியவ அம்பாள். அனுகிரகம். இந்த சாதுன்னு சொன்னால் இந்த எல்லா பண்பும் வரும். அகிம்சை, இந்திரிய நிகிரக, க்ஷமா, ஞான, தப, சத்தியபாவ, தான, இது எல்லாமே வந்துடும். இந்த பண்பு வந்துடும். இந்த பண்பை ஒருவரிடத்து உற்பத்தி செய்கின்ற அருளை நமக்கு பெற்று தருகிற நாமாவளி சாது. அதனால தான் சாதுன்னு சொல்கிறோம். ஒரு உதாரணம் பாருங்க. குள்ளமாக இருக்கிறவா ஒசரமாக இருக்கிறவாளை பார்த்து ஒசரமாக இருக்கா அப்படிம்பா. கொஞ்சம் கருப்பாக இருந்தால் நல்ல சேப்புப்பா அப்படிம்பா. ஏன்னா அவ வந்து தன்னை எப்படி நினைக்கிறாளோ அதுக்கு தகுந்த மாதிரி தான். அப்போ சாமியை சாதுன்னு சொன்னால் ஒரு இயல்பான பண்பு, அந்த பண்பு இல்லாதவனா நான் இருக்கேன், ஆனால் அவ ரொம்ப நல்லவ அப்படின்னு சொன்னால் அப்போ அந்த பண்புகளையெல்லாம் நீக்கி, அதாவது மனிதனுடைய கெட்ட பண்புகளையெல்லாம் நீக்கி உயர் பண்பை தரக்கூடிய அற்புத சுவாமி. நம்ம குழந்தையெல்லாம் இந்த ஒரு விடலை வயசுன்னு சொல்லுவாளோ இல்லையோ, ஒரு 18-20 வயசுக்குள்ளே நன்னா பேசும். சில நேரங்களில் அப்பா அம்மாவை எதிர்த்து பேசும், சொல்கிறத கேட்காது. அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். தாயார் இப்படிலாம் அப்பா கஷ்டப்படுறார், இப்படிலாம் கஷ்டப்பட்டு பிள்ளைகளை படிக்க வைக்கிறார், அந்த பண்பு கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான் இந்த பெரியவன் அப்படின்னு சொல்லுவாள், வருத்தப்படுவாள். ஒரு இல்லத்தரசிகளுக்கு இயல்பான உள்ள விஷயம். அந்த மாதிரி குழந்தைகளுடைய ஒழுக்கத்தை பற்றியோ அதனுடைய நடை உடை பாவனைகள் சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறது, அடம் பண்ணுறது, அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலையில் இந்த சாதுங்கிற நாமாவளி சொன்னால் கண்டிப்பாக அம்பாள் அனுகிரகத்தினால அந்த குழந்தை ஒழுக்கம் உடையவனாய், சிறப்புடையவனாய், சமுதாயத்தில் பாராட்டப்பட்டவனாய், பாராட்டப்படுபவனாய் ஆகும் அருளை உமையம்மை புரிவாள். அவ்வளவு சிறப்பான நாமாவளி சொல்லி பயன்பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தரா அபிவிருத்தி ரஸ்து.